வாங்க உருளைக்கிழங்கு சிப்ஸ் பண்ணலாம். மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தா போதும், ஈஸியாக குழந்தைங்க சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா மொறு மொறுன்னு வேகணும். அது ஸ்கிரிப்ஸியாக சூப்பராக இருக்கும். நான் இந்த குவான்டிட்டியும் ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தாங்க இவ்வளோ வந்திருக்குது. ஒரு கிழங்கு நீங்கள் இது கட் பண்ணி சீவினாலே போதும். தோலெல்லாம் சீவ தேவையில்ல. அழகாக இந்த மாதிரி ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி நல்லா நறுக்கிக்கிட்டால் போதும். நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க, நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ஒட்டி இருந்ததுன்னா பிரித்து விட்டிங்கன்னா சீக்கிரம் வேகும். தனித்தனியாக பார்க்குறக்கே நல்லா சூப்பராக இருக்குது, ஸ்கிரிப்ஸியாக. இது வேக வைக்கிறது எண்ணெய் நீங்கள் நல்லா இது குடிக்காமல் இருக்கணும்னா இந்த நாள் ஹை ஸ்பீடில் வேகும் போதே டக்குன்னு இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா எண்ணெயெல்லாம் அப்படியே வத்திரும். நல்லா வேக விட்டு சிம்மில் வைக்காமல் ஹை ஸ்பீடில் இருக்கும்போதே எடுத்துடணும். எடுத்துட்டிங்கன்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட இருக்காது, எல்லா எண்ணெயும் ட்ராப்ஸ் ஆயிரும். என்னோடய சேனலில் நிறைய சமையல் தான் இருக்கும், கண்டிப்பாக போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
எண்ணெய்னால பார்த்து கவனமாக இது பண்ணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதிக்கிறப்ப எடுத்தாச்சு. மெதுவாக வடை சட்டியை அழுத்தி பிடிக்கணும். வயிற்று மேலே அது இது கொதிக்கிற எண்ணெய் சிந்திரும். கவனமாக இப்படி லேசாக எடுக்கணும். ஒரு சிப்ஸ் மட்டும். இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம். கை வந்து தூரமாக வச்சுக்கோங்க. இப்போ சாப்பாட்டுக்கு பொட்டேட்டோஸ் ஃபிங்கர் ஃப்ரையும் ஒயிட் ரைஸும் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது சிக்கன் சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Thanks for your support. Next time நான் வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். பாய்.